இந்த மாதிரி கிணறு பக்கத்தில் கோசாலை கட்ட முற்பட்டிருக்காங்க. அது வந்து அது தவறான இடம்னு தெரிய வந்த பிறகு முப்பத்தி நாலு லட்சத்தி நாற்பதாயிரத்தி அறுபத்தெட்டு ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு இந்த கவர்மெண்ட் இந்த கோவிலுக்கு. மதிப்புக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஓமந்தூரார்
அவர் காலத்திலேயே அதை சொல்லியிருக்காரு சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் hindu அறநிலைய சட்டத்தை அசம்பிளியில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். சரியான நிர்வாகம் இல்லை, அதிலிருந்து ஒழுங்காக பணம் வருவதில்லை அப்படின்னு குமுறலோட அறுபத்தேழு கோயில்கள் ரிப்போர்ட் எங்கிட்ட இருக்குன்னு அப்போ சொல்றார்.
ஐம்பத்தி ஒம்போதுல இது ஐம்பத்தி ஒண்ணுல சொல்றாரு சார்.
அம் ஐம்பத்தி ஒன்றில் அப்போ அசம்பிளியில் இவர் சொல்ற நான் கொட்டேஷன் பண்ணலாம், அவருடைய ஸ்பீச் கொட்டேஷன்.
ArasuKaiyil Alayangal நிகழ்ச்சியில் Shree TV நேயர்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் மூத்த உறுப்பினர் திரு கி நாகராஜன் அவர்களுடன் தொடர்ந்து நாம் hindu அறநிலையத்துறை செய்யக்கூடிய குளறுபடிகளை, நிர்வாக சீர்கேடுகளை குறித்து கேள்விகளை எழுப்பி பதில்களை பெற்று வருகிறோம். இந்த வார நிகழ்ச்சிக்கு அவர்களை Shree TV நேயர்கள் சார்பாக இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் சார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் சார், அது குறித்து alaya vazhipaduvor சங்கத்தின் தலைவர் திரு டி ஆர் ரமேஷ் அவர்கள் பேசிய ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு சார். அதுல ஒரு குறிப்பிட்ட ஆடிட் காலத்துல வந்து சுமார் ஐயாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது தானமாக வழங்கப்பட்ட பசுக்கள் மாயமாகி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் எங்க போயிருக்கும் அப்படிங்கும்போது அது பல்வேறு வீடுகளின் கிச்சன்ல தான் அது போயிருக்கும், அதுவும் ஸ்பெஷலி கேரளாவுக்கு போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் சொல்றாங்க. இது எப்படி சார் பாக்குறது? ஐயாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பசுமாடு பக்தர்கள் தானமாக வழங்கப்பட்டது மாயமாகி இருக்கிறது, இது எப்படி பாக்குறது சார்?
ரொம்ப வருத்தத்தக்க விஷயம் மனசில் ரொம்ப. ஏன்னா இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு பல பக்தர்கள் பசுமாடு தானமாக வழங்கி வழிபட்டு வந்தார்கள். அந்த பசுமாடுகளை அந்த கோவில் நிர்வாகம் கரெக்டாக பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு உண்டு. அது செய்யலை அவங்க.
கோஷாலைன்னு ஒண்ணு இருக்கிறதா சார் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல?
பல முறை அவங்க நான் கோசாலைங்க இருந்தது, அவங்க கட்ட முயற்சி செஞ்சுருக்காங்க. இந்த விஷயம் ஐயாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொம்போது பசுக்கள் காணவில்லை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு இந்த மூணு வருஷத்துக்கான ஆடிட் ரிப்போர்ட்டில் வந்தது.
பசுக்கள்
இதில் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னாக்க, அட்மினிஸ் காணாமல் போன பிறகு அட்மினிஸ்ட்ரேஷன் ஏன் ஒரு கிரிமினல் கம்ப்ளைண்ட்டு போடவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி, ஆடிட் அவங்க டிஎன்ஹெச்ஆர்எஸ் ஆடிட்டை அந்த கேள்வி எழுப்பினாங்க. பிறகு கவர்மெண்ட் அப்பாயிண்டட் ட்ரஸ்டீஸ் அங்கே இருந்து அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து எட்டு அங்கே இருந்த ட்ரஸ்டீஸுமே பல பேர் அந்த மாடுகளை பெற்றார்கள் அப்படிங்கிற, கோசாலைக்காக பெற்றோம் அப்படிங்கிற ஒரு சீரியஸ் எலிகேஷன் இருக்குது அப்படின்னு ஒரு ஆடிட் அப்ஜெக்ஷன் வச்சாங்க. அது மட்டும் இல்லை, அதே ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி எட்டு இதில் வந்து அவங்க பல ஆடிட் அப்ஜெக்ஷன் வச்சுருக்காங்க, ரொம்ப நிறையா இருக்குது. அதில் ஒன்று நீங்கள் கேட்ட மாதிரி இந்த கோசாலை, அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த அந்த காலகட்டத்தில் ஒரு கோசாலை கட்டுறேன்னு ஆரம்பித்தாங்க. அது எங்கே கட்டினாங்கனாக்கா, கோவில் பக்கத்தில் கிணறு, அந்த நாலு கிணறுக்கு நடுவில் கோசாலை கட்ட ஆரம்பித்தாங்க. எப்பவுமே கோசாலைனாக்கா கிணறுலேருந்து தள்ளி தான் இருக்கும். ஏன்னா கோசாலையில் வர அந்த கோமியம் அதான் மாசு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு நாலு கார்னர் கிணறு சுற்றி வர ஆடிட், இந்த ஆடிட் ஆப்ஜெக்ஷன் வந்துருக்குது. இந்த மாதிரி கிணறு பக்கத்தில் கோசாலை கட்ட முற்பட்டிருக்காங்க. அது வந்து அது தவறான இடம்னு தெரிய வந்த பிறகு முப்பத்தி நாலு லட்சத்தி நாற்பதாயிரத்தி அறுபத்தெட்டு ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு இந்த கவர்மெண்ட் இந்த கோவிலுக்கு அப்படின்னு அதே ஆடிட் ரிப்போர்ட்டில் போட்டிருக்காங்க.
ஸோ அதை ஸ்டார்ட் பண்ணி அதை தவறான இடத்த வந்து தேர்ந்தெடுத்ததுனால ஸ்டாப் பண்ணிட்டாங்க இல்லையா சார்?
அது பண்ணியிருக்கோம்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதில் முப்பத்தி நாலு லட்ச ரூபா அதில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு, அது கோவில் நிதி.
நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது கோவில் நிதி.
அது மட்டும் இல்லை, அது அதுக்கப்புறமா திரும்பி இன்னொரு கோசாலை ஆரம்பித்தாங்க. கான்ட்ராக்டர்கிட்ட கான்ட்ராக்ட் கொடுத்தாங்க. அந்த கான்ட்ராக்டரை பாதியில் பணத்தை வச்சுட்டு பணத்தை எடுத்து போயிட்டார். எவ்வளோ நஷ்டம்னு கேட்டாக்க பன்னெண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு ரூபா. அந்த அமௌண்ட்டு அந்த கான்ட்ராக்டர் அந்த கான்ட்ராக்டர்கிட்டேருந்து திரும்ப பெற இல்லை. இது ஒரு குற்றச்சாட்டு. என்ன இதே மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. இது வேறு மேலே சொல்ல போனாக்க இதில் வந்து அங்கே சாண்ட் அண்டு கிரானைட் குவாரி அதிலிருந்து இல்லீகலாக மைன் பண்ணி கோடிக்கு மேலே நஷ்டம் ஏற்பட்டிருக்க கோயிலுக்கு, அதையும் குற்றச்சாட்டு வச்சாங்க. இந்த மாதிரி பதிமூணு இப்போ நம்ம எங்கள் ஆலயம் வழிபடுவோர் சங்க தலைவர் ரமேஷ் சொன்னது ஒரு சின்ன ஐஸ்பர்கோட டிப்பு தான். அவர் இன்னும் கொஞ்சம் சொல்ல ஆரம்பிச்சார்னாக்க நிறைய குறைவா குறைகேடு முறைகேடுகள் Thiruchendur டெம்பிள்லேருந்து வெளிவரும். எல்லாமே இந்த ஹெச்ஆர்என்சி கவர்மெண்ட்டு அந்த கோவில்களை மேற்பார்வை பார் பார்ப்பதற்கான பொறுப்பு இருக்கிற டயத்தில் இது மாதிரிலாம் நடந்திருக்கு.
நம்ம இந்த அரசு அந்த அரசுன்னு சொல்லலை, பொதுவாகவே ஹெச்ஆர்என்சி அதன் கட்டுப்பாட்டில் தான் இவ்வளோ குளறுபடிகள் நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் நடந்திருக்கு. என்ன அது கவர்மெண்ட் எந்த அளவுக்கு அதை அனுமதி செஞ்சாங்கன்னா கொஷின். ஆனால் அந்தந்த காலகட்டத்தில் இந்த கமிஷனர் அப்புறம் அதிகாரிகள், அவங்க தான் இதுக்கு hundred percent criminally liable for these losses to டெம்பிள்னு சொல்லலாம். கண்டிப்பாக சொல்லலாம் அதை பற்றி.
அந்த அந்த ஒரு நிமிஷ வீடியோல இன்னொரு செய்தியுமே அவர் பகிர்ந்திருக்காரு சார். சுமார் இருபத்தஞ்சு பசுமாடுகளை அன் அன்றைய அறங்காவலர்களாக இருந்தவர்கள் அவ வந்து எடுத்திருக்கிறதாகவும், அதை வந்து அவர்கள் தானம் கொடுத்ததாகவும், வேறு கோசாலைகளுக்கு கொடுத்ததாகவும், அப்படி ஒரு கோசாலையே இல்லை, அது ஒரு பொய்யான தகவலுங்கிறதையும் அவர் பதிவு பண்ணிருக்காரு.
அதுதான் ஆடிட் ரிப்போர்ட்லேயும் அதை சொல்லிருக்கு. அதான் ஆடிட் ரிப்போர்ட்ல சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, கவர்மெண்ட் அப்பாயிண்டட் ட்ரஸ்டீஸை பல மாடுகளை எடுத்து கோசாலைக்கு கொடுப்பதாக எடுத்து ரெக்கார்டு என்ன இருக்குனாக்க, ட்ரஸ்டீஸ் இந்த மாடுகளை எடுத்து மற்ற கோசாலைகளுக்கு நாங்கள் விநியோகம் செய்யணும்னு எழுதியிருக்கு.
கோசாலைக்கு
ஆனால் மற்ற கோசாலைகள் என்னங்கிறது எனக்கு விஷயம் கிடையாது. அதுதான் அவர் சொல்றாரு. அதான் விஷயம் என்னன்னாக்க, எங்கெல்லாம் கோவில் சொத்தை சூறையாட முடியுமோ அங்கெல்லாம் கோசாலை கட்டமைப்புகள், நம்ம சொன்ன மாதிரி குவாரிஸு, பூமியை தோண்டி பூமிக்குள்ள கருங்கல் மணலை கூட அள்ளி அவங்க கோயிலுக்கு எந்த விதமான வருமானமும் கொடுக்காம எடுத்திருக்காங்கன்னு ஆடிட் ரிப்போர்ட்டில் நிறையா இருக்குது. Thiruchendur மட்டும் இல்லை, பல கோவில்களில் நிலம். இப்போ நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், ஹெச்ஆர்என்சிக்கு முதன்மையான பொறுப்பு என்ன அப்படின்னாக்க, கோவில்களுடைய சொத்துக்களை சீராக பராமரித்து அதர் அந்த சொத்துக்களிலிருந்து வருமானம் ஈற்று அந்தந்த கோயில்கள் வழிபாடு முறை, அந்தந்த நிர்வாகம், அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் செம்மையாக நடத்துவதற்கான ரெவின்யூ அவங்க அந்த கோயில் ப்ராப்பர்ட்டிஸ் கொடுக்கறது அவங்க கடமை. கண்டிப்பாக அந்த கடமையிலேருந்து அவங்க தவறி தவறிட்டாங்க. ஏன்னா எவ்வளவோ எக்ஸாம்பிள்ஸ் ஒவ்வொன்றா நம்ம பேசிட்டோம் போன போன நிகழ்ச்சி எல்லாமே. எவ்வளோ லேண்ட் இருக்குது, அந்த லேண்டெல்லாம் ஆக்கிரமிப்பில் இருக்குது, லீஸ் வருதில்லைன்னு எவ்வளோ பேசியிருக்கிறோம்.
சுகவனேஸ்வரர் கோவிலில் கூட இது போன்ற ஒரு செய்தின்னு கேள்விப்பட்டோம் சார்.
ஆமாம், சுகவனேஸ்வரர் கோவில், சேலம் சுகவனேஸ்வரர் கோவிலில் கிட்டத்தட்ட நூற்றி பன்னெண்டு ஏக்கர் நிலம், அதுவும் கோவில் முனிசிபல் லிமிட்ஸில், அதுவும் ஆடிட் ஆப்ஜெக்ஷன்ஸ் தான் வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க ஆடிட் ஆப்ஜெக்ஷனில், நூற்றி பன்னெண்டு ஏக்கர், இதுவும் திரும்ப திரும்ப மூணு ஆடிட் ரிப்போர்ட்டில் வந்திருக்கு. இதே மாதிரி இந்த முப்பத்தி ஓரு ஆக்கிரமிப்பாளர்கள் அந்த நூற்றி பன்னெண்டு ஏக்கர், அதில் கிட்டத்தட்ட நூற்றி ரெண்டு புஞ்சை, பாக்கி பதினொன்று பன்னெண்டு நஞ்சை, இது முப்பத்தி ஒரு ஆக்கிரமிப்பாளர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலாயிரம் சொச்சம் ரூபாய் தான் கொடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் அது வந்து எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு பிறகு இது வந்து இந்த இந்த ஆடிட் ஆப்ஜெக்ஷன் வெளிவந்தது ரெண்டாயிரத்தி பத்து அந்த காலகட்டத்தில் வெளிவந்தது. அவங்க முப்பத்தி ஒரு பேர், முப்பத்தோரு ஆக்கிரமிப்பாளர்கள் கிட்டத்தட்ட மு முப்பத்தி நாலாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் கொடுத்துட்ருக்காங்க, ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆடிட் ஆப்ஜெக்ஷன் இதை வந்து அதுவும் எழுபத்தஞ்சிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக அது அந்த லீஸ் ரெண்ட்டையும் அவங்க கொடு சே கொடுப்பது செலுத்துவதும் இல்லை, அதை நம்ம ரிவைஸும் பண்ணல அப்படின்னா ஆடிட் ஆப்ஜெக்ஷன் மூணு முறை மூணு ஆடிட் மூணு ஆடிட் ரிப்போர்ட்டில் அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
கொடுப்பதில் சரியாக செலுத்துவது
இதுக்கு எந்த விதமான பதிலும் அறநிலையத்துறை கொடுக்கல. இப்போ சிம்பிள் கால்குலேஷன் பண்ணி பார்த்தாக்க நூற்றி பன்னெண்டு ஏக்கர் சேலத்தில் அழகாபுரி நகர்னு நினைக்கிறேன், அழகாபுரி நகர் புத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. சாரதா வித்யாலய பின்னாடி இருக்குன்னு ஆடிட் ரிப்போர்ட்டில் போட்டிருக்காங்க. நூற்றி பன்னெண்டு ஏக்கர் அப்படிங்கிறது இப்போ நம்ம சாதாரண ஒரு சின்ன விலை மதிப்பு வச்சு பார்த்தா கூட நூற்றி பன்னெண்டு ஏக்கருங்கிறது லட்சத்தி பன்னெண்டு பதினோராயிரத்தி இரநூறு சென்ட்டு கிட்டத்தட்ட. என்ன விலைன்னு பார்த்தா எட்டு எட்டாயிரம் பத்தாயிரம் கோடி பெருமானம் உள்ள இடம் அது. இன்னி அது பல முறை
சொல்லி ரிப்பீட்டடாக சொல்றீங்க சார்.
பல அது இன்னும் சொல்லியிருக்காங்க,
முதல் ஆடிட்ல சொல்லும் போதே ரெண்டாவது முறை அதை சரி செய்திருக்கப்பட வேண்டும். ரெண்டாவது முறை சொல்லும் போதாவது மூன்றாவது முறை சரி செய்திருக்கப்பட வேண்டும். மூணாவது முறை சொல்லியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னு சொல்றீங்க
எடுக்கல. அதுவும் என்னன்னாக்கா நிறைய அதில் இருக்குது. என்னென்ன நடுவில் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னாக்கா இந்த இந்த நூற்றி பன்னெண்டு ஏக்கரில் தொண்ணூறு எண்பத்தொம்போது தொண்ணூறு ஏக்கர் குடிசை மாற்று வாரியத்துக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு ப்ரொபோசல் வந்திருக்கு. இதெல்லாம் கேட்டாக்க மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னாக்க குடிசையை மாற்று வாரியத்துக்கு கொடுக்க வேண்டியது நல்ல விஷயம்தான். ஆனால் கோவில் நிலத்தை ஏன் எடுக்கிறீங்க? மற்ற இடம் எடுக்கலாம் இல்லையா? ஆனால் நான் அதிர்ஷ்டவசமாக எந்த விதமான கோவிலுக்கு ஒன்றும் உபயோகம் பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. இப்போது அவங்க வந்து அந்த காலகட்டத்தில் ஈஓ வந்து இந்த கோ குடிசை வாரியம் மாற்று வாரியத்துக்கு எண்பத்தொம்போது ஏக்கர் கொடுக்குறேன் அப்படின்னு லெட்டர் போட்டுருக்கிறாரு. அவங்க பதில் போட்டு இந்த மாதிரி இல்லை இல்லை இங்கெல்லாம் ஆக்கிரமிப்புலாம் இருக்குது, அதெல்லாம் ஆக்கிரமிப்புலாம் எடுத்துகிட்டு கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. இவங்க பேசாமல் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ இப்போ இந்த இந்த மாதிரி இந்த மா இந்த மாதிரி முறைகேடுகள் எவ்வளோ நடக்கிறதுன்னு கணக்கு வழக்கே கிடையாது
சார். இப்படி கோவில் நிலங்களை அரசோ அல்லது ஹெச்ஆர்என்சியோ இன்னொருவர்களுக்கு அதாவது ஹெச்ஆர்என்சி அரசுக்கு தானமாக கொடுப்பதற்கோ அல்லது இது பொது பயன்பாட்டிற்கு கொடுப்பதற்கோ அது ஹெச்ஆர்என்சி ஆக்ட்ல இந்த மாதிரி இருக்கா சார்?
கிடையாது. இன்ஃபேக்ட் ரீசெண்ட்
இப்போ நிறைய இடங்கள்ல பஸ் ஸ்டாண்டு கொடுக்குறாங்க, கலெக்டர் ஆஃபீஸ் கொடுக்குறாங்க, ஏற்கனவே நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்
இதுக்கு ஹெச்ஆர்என்சி ஆக்ட்ல எதுவும் இருக்கா சார்? கிளாஸஸ் இருக்கா?
கிடையாது. ஹெச்ஆர்என்சி ஆக்டில் வந்து இந்த மாதிரி செய்யறதுக்கு எந்த விதமான அனுமதியும் கிடையாது. இப்போது உதாரணத்துக்கு இப்போது கோட்ஸ் அண்ட் இந்த temple ப்ராப்பர்ட்டிஸை பற்றி சில கொட்டேஷன்ஸ் நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். முதல்ல டஸ் இங்கிலீஷ் தான் அந்த காலத்தில் இருந்தது.
Okay okay sir.
Does religion mean that in the name of God you must perpetuate the mismanagement of charities and trust that have been so generously endowed by your forefathers? கேள்வி கேட்குறார் ஒருத்தர், ரொம்ப மனசு குமுறலோடு கேட்குறார். Does it mean sir That the temple property should be leased out to intermediaries at nominal rates, resulting in the exploitation of the riots on the one hand, riots on the one hand, and sharing in of the loot by a handful and not one pie going to the temple coffers. மூணாவது பாயிண்ட், I can cite, அவரே சொல்றார், ரொம்ப வருத்தத்தோட சொல்றார், I can cite instances after instances to show how gross the abuses are, how numerous they are, how helpless the present machinery is to control them. கடைசியாக, many are the cases where temple lands have not paid either the land revenue or the contribution to the board, all with the object of getting the temple land auctioned and appropriated to themselves. I will not weary you with details. I have before me a long list of sixty-five cases extending from Visakhapatnam to Tirunelveli, where misappropriation of misapplication of trust funds have taken place, ranging from few hundreds of rupees to several lakhs. இந்த மாதிரி ஒரு மனசு வருத்தத்தோட பேசினவர் யாருன்னு கேட்டீங்கன்னாக்க, மதிப்புக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஓமந்தூரார்.
அவர் காலத்திலேயே அதை சொல்லியிருக்காரு சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல hindu அறநிலைய சட்டத்தை அசம்பிளியில் இன்ட்ரடியூஸ் பண்றார். அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறார். இந்த மாதிரி கோவில்கள் சொத்துக்கள்
தவறுதலாக பயன்படுத்துதல், அதாவது
அபரி அபகரிக்கப்பட்டு வருகின்றன, சரியான நிர்வாகம் இல்லை, அதிலிருந்து ஒழுங்கா பணம் வருவதில்லை அப்படின்னு குமுறலோட அறுபத்தேழு கோவில்கள் ரிப்போர்ட் எங்கிட்ட இருக்குன்னு அப்போ சொல்றார்.
ஐம்பத்தி ஒம்போதுல இது இல்லையா, ஐம்பத்தி ஒன்றுல சொல்கிறார் சார்.
அம் ஐம்பத்தி ஒண்ணுல அப்போ அசம்பிளியில இவர் சொல்ற, நான் கொட்டேஷன் பண்ணலாம், அவருடைய ஸ்பீச் கொட்டேஷன்.
ஸோ செவன்ட்டி இயர்ஸாக இதே ஸ்டேட்டஸ் தானே சார் இருக்குது.
இன்னைக்கு இன்னைக்கு அவர் உயிரோட வந்திருந்தாருனாக்க, இது திரும்பி வந்தாருனாக்க அவர் மனசு எவ்வளோ புண்படுன்னு யோசிச்சு பார்க்கணும்.
ஸோ இன்றைக்கி ஸ்டேட்டஸ் கோ அதுதானே சார் இருக்குது.
இன்னும் ஸ்டேட்டஸ் கோ இல்லை சார், இருந்தாக்க நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்போம். இன்னைக்கு இன்னும் பல முறை சீர்குலைந்திருக்கு. அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு பல முறை சீர்குலைந்திருக்கு.
பல முறை
அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இந்த ஹெச்ஆர்என்சி இதுவும் இந்த சுகவனேஷை பற்றி நம்ம பேசணும்.
நூற்றி பதினெட்டு ஏக்கர் சொன்னீங்க சார்.
எழுபத்தி அஞ்சில் ஆடிட் ரிப்போர்ட்டில் இந்த மாதிரி அங்கே பணம் கொடுத்த அவங்க லீஸ் ரெண்ட் கொடுக்க நிறுத்திட்டாங்க, இல்லை லீஸ் ரெண்ட் ஏ ரிவைஸ் பண்ணல.
முப்பத்தி ஒரு பேர்.
அது சுகவனேஷ் temple மட்டும் இல்லை, பல temple அந்த மாதிரி இருக்குது. குறி இதில் வந்து என்ன நம்ம குறிப்பாக பார்க்கணுன்னாக்க,
வேதாரண்யம் கூட நீங்கள் சொல்லியிருந்தீங்க சார், ஒரு ஏக்கருக்கு ஒரு ரூபாய் தான் வசூல் பண்ணதாக சொல்லியிருந்தீங்க.
கரெக்டு, அதுவும் இந்த ரிப்போர்ட்டில் இருக்குது. அவர் ஓமந்தூரார் அறிக்கையில் அந்த குறிப்பும் கொடுத்துருக்காரு அவர். நம்ம குறிப்பாக என்ன பார்க்கணுன்னாக்க, இந்த சீர்கேடுகள்லாம் எல்லாமே முக்கால்வாசி இந்த நிலங்கள் குறித்த சீர்கேடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அந்த வாக்கில் தான் நிறையா வருது, ஆடிட் ரிப்போர்ட்டில் வருது.
இதில் நம்ம என்ன கவனிக்கணும்னாக்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் திராவிடக் கழகம் கவர்மெண்ட்டுக்கு வந்தது. அதை மனசில் வச்சுக்கோங்க.
நேயர்களே, பார்க்கின்ற நேயர்களுக்கு புரிஞ்சிருக்கும் சார். மீண்டும் ஒரு அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி.
பக்தர்கள் யாராயினும் அந்த கோவிலுக்கு வரலாம். ஆனாக்க அந்தந்த கோவில்களுடைய சம்பிரதாயங்களை சார்ந்து அந்தந்த கோவிலுக்கு வரலாம்னு இருக்கு. பல கோவில்களில் இஸ்லாமிய பெண்மணிகள் வர்றாங்க, இஸ்லாமியர்களும் வர்றாங்க. இஸ்லாம் பெண்மணிகள் குறிப்பாக நமக்கு வெளிப்படையாக தெரிகிறது, ஏன்னா ஹிஜாப் அணிந்து வருகிறார்கள். ஆனால் இந்த மாதிரி ஹிஜாபு இருபது இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி கிடையாது. ரெண்டு மூணு பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயான்னு குரல் கொடுக்குறாங்க.
சிவாய.
அவங்கள சுற்றி ஒரு அஞ்சு ஆறு போலீஸ்காரங்க அவங்க நிறுத்துகிறாங்க. கேட்டாக்க இவங்க கோயிலுக்குள்ளே ஓம் நமச்சிவாயான்னு குரல் கொடுத்தாங்க, அவங்கள கட்டுப்படுத்தணும்னு ஈஓ கோயிலுக்குள்ளே போலீஸை கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.